Welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது யூ ஷேப் ரவுண்ட் நெக்கு. இப்போது பிளெயின் ப்ளவுஸ் ஆகட்டும் லைனிங் ப்ளவுஸ் ஆகட்டும் எதுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங் நீட்டாக வரதுக்கு கிராஸ் பீஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இழுத்தா நல்லா ஃப்ளெக்சிபிளாக வந்து வரணும். அது நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னா ஒன்றே கால் இன்ச் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒன்றே கால் அப்படிங்கிறது ஒன் பாயிண்ட் டூ சரிங்களா? அது கரெக்டாக அந்த அளவு மட்டும் வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச் வச்சிங்கன்னா கூட அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ப்ளவுஸில் மிச்சமான மீதி பீசஸை கிராஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் பீசஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட கழுத்தோட அகலம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து சிக்ஸ் பீசஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீட்டமாக அந்த எண்ணில் ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நான் எப்படி வைக்கிறேன்னா பா மாதிரி வைக்கிறேன் சரிங்களா. ஸ்டிச்சிங்க்கு இந்த மாதிரி வச்சு, அதாவது இது ரைட் சைடு, நம்ம இது மேலே வைக்கிறதும் வந்து ரைட் சைடாக இருக்கணும். ரைட் சைடு மேலே ரைட் சைடு துணி வந்து நம்ம வைக்கணும். நல்ல துணி மேலே நல்ல துணி வச்சுக்கணும். மேலே நம்ம நான் இப்போ ட்ரா பண்ணுற சைடு வந்துட்டு ராங் சைடு உள்ளே போயிடும் சரிங்களா. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த அந்த ட்ரா பண்ண இடம் வந்துட்டு உள்ளே போயிடும். ஸோ இது வந்து பிளெயின் துணியில் உங்களுக்கு எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இதுவே வந்துட்டு ஒரு டிசைன் கிராஸ் பீஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து வைக்கணும். ரைட் சைடு மேலே ரைட் சைடு வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ நான் அந்த மார்க்கிங் போட்ட இடத்துல ஸ்டிச்சஸ் போட்டுட்டு ரஃப் அடித்து ஸ்டார்ட் பண்ணி ரஃப் அடித்து எண்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸை கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இங்கே பாருங்கள், நீட்டாக அந்த கிராஸ் பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஸோ நான் அடுத்த துணியும் நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். நான் ஏற்கனவே இது வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ எப்படி கிராஸ் பட்டி மட்டும் நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு மட்டும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கிராஸாக ஒரு ஸ்டிச்சு கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீட் ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வரும் உங்களுக்கு அந்த பீஸ் வந்து கிராஸ் பீஸே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும் நீட்டாக. ஸோ இப்போ வந்து நான் இதை ப்ளவுஸில் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து உள் சைடு சரிங்களா. இது வந்து நீங்கள் மேலே வச்சு இப்போ தைக்கணும். அந்த உள் சைடு நேரு இந்த நேர் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு நல்ல பக்கம் மெயின் கிளாத்து சரிங்களா, ப்ளவுஸோட மெயின் பார்ட்டில் வச்சுட்டு இப்போ நீங்கள் தைக்க போகிறீங்க. ஸோ நான் அப்படியே ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரஃப் அடித்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஸ்டிச் போடணுன்னா இந்த கால் இன்ச்சுக்கு தான் நீங்கள் ஸ்டிச் போடணும், ஒன் பை ஃபோர்த்து சரிங்களா. அதிகமாக போ அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரே மாதிரி இப்போ நீங்கள் ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து அந்த நேரு ஸ்டிச்சஸ் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒன்றரை இன்ச் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபோல்டிங்கில் ஒரே மாதிரி உங்களுக்கு ஈவனாக வந்து தெரியும். இப்போது நான் கரெக்டாக அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கே வந்துட்டு ஒரே மாதிரி வந்து நான் ஸ்டிச் போடுறேன். பாருங்கள், இந்த லைன் வந்துட்டு அப்படியே கரெக்டாக அந்த லைன் மேலே தான் அந்த துணி வந்து ரன் ஆகுது சரிங்களா. நான் இப்போ ஸ்டிச் பண்ணும்போது இந்த லைன் மேலே தான் ரன் ஆகுது. ஸோ அந்த உள் சைடு வந்து உங்களுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா.
இப்போது இது நல்ல பக்கம், சரிங்களா? இது மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம். ஸோ அது வந்து இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது வந்து உங்களுக்கு பேக் சைடு பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ இதே மாதிரி வச்சு தைச்சிட்டே ஒரே மாதிரி அந்த கால் இன்ச்சுங்கிறது வந்து மாறாமல் அப்படியே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இன்னும் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக ஒரே மாதிரி அந்த ரவுண்டு வரப்போலாம் அந்த கிராஸ் பீஸை இழுக்காமல் அழுங்காமல் எடுத்து வச்சு எடுத்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா கிராஸ் பீஸுங்கிறனால இழுத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக வர மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன். இந்த கால் இன்ச் இருக்கு இல்லைங்களா, இது கரெக்டாக இந்த லைன் மேலேயே ஸ்டிச் வரணும். இல்லைன்னா ஒரு ஃபூட் அளவு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க கணக்கு. இந்த கால் இன்ச் உங்கள் மிஷினில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஃபூட் அளவு வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இப்போ பாருங்கள், அந்த அந்த லைனை விட்டு மாறாது. நம்ம ஸ்டிச் போடும்போது அந்த கால் இன்ச்சுங்கிற லைனை விட்டு மாறாது. இப்போது இந்த மெயின் கிளாத் மேலே இந்த கிராஸ் பீஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ இந்த ஸ்டிச்சிங் வரும்போது அந்த லைன் பாருங்கள், அந்த கால் இன்ச்சு தாண்டி போகாமையே தான் இருக்கும். கரெக்டாக ஒரே ஈவனாக வந்து வரும். அப்போ தான் அந்த ஃபோல்டிங் ஃபினிஷிங் நீட்டாக வரும் உள்ளே திருப்பும்போது. ஸோ இதே மாதிரி கரெக்டாக அந்த லைன் மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக கச்சா போடணும், சரிங்களா? நம்ம ஃபுல் ஸ்டிச்சு வந்துட்டு ஒரு லைன் போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக நிறைய கச்சாஸ் போட்டு விடுங்க. அப்போ தான் வந்துட்டு ஃப்ளோவாக திரும்பும். இல்லைன்னா திரும்பும் போது கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கச்சா போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த விரலை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விடணும். ஸோ அது கஷ்டமாக இருக்கும்போது ஒரே ஒரு தடவை அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக வந்து அந்த தூக்கிட்டு இல்லாமல் படிஞ்சு நிற்கும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போது அயன் பண்ணும்போது இந்த நம்ம தைச்சிருக்க சின்ன பீசஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து அந்த கிராஸ் பீஸ் சைடை வந்து பார்த்துருக்கணும், ஆப்போசிட் சைடில் பார்த்துருக்கணும், ப்ளவுஸ் சைடை பார்த்துருக்கக்கூடாது. அப்படியே வச்சுட்டு அயன் பண்ணிக்கோங்க. இப்போ அயன் பண்ணிங்கன்னா அப்படியே இது நீங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு முன்னாலேயும் அயன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா படிஞ்சு நிற்கும். நம்ம தைக்கும் போது வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, இது நல்லா படிஞ்சு நிற்கிது. ஸோ நம்மளுக்கு ஸ்டிச்சிங் போது அது கம்ஃபர்டபுளாக அழகாக திரும்பி கொடுக்கும். ஸோ நான் ஃபுல்லாக அயன் பண்ணி முடிச்சிட்டேன். அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் இது எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் போட்டு இப்படி இருக்கு இல்லைங்களா துணி, இப்போது இதையே உள் சைடாக திருப்பும்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்க ஸ்டிச்சு மேலே இந்த கிளாத்தை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த ஒன்றே கால் இன்ச் எடுக்கும்போது கிராஸ் பீஸு நம்ம சொல்கிற அளவே நீங்கள் வச்சு தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த ஃபோல்டிங் ஒரே மாதிரி ஈவனாக வரும். நீங்கள் எந்த டிஃப் மா டிஃப்ரென்ஸுமே வந்து மாறி வராது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது ஒரே ஈவனாக தெரியுது பாருங்கள். இந்த ஓரத்தில் நல்லா டெட் எண்டில் வந்துட்டு நீங்கள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ நான் அந்த மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அந்த நேர் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எதுக்கு அந்த அயன் பண்ணதுனால தான் அந்த இடம் வந்து கரெக்டாக உங்களுக்கு அமர்ந்து உட்காருது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிச்சஸ் போடும்போது கொஞ்சம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போது கரெக்டாக அந்த ஸ்டிச்சஸ் மேலேயே நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சஸ் போடணும். இந்த ஸ்டிச்சஸ் நல்லா தெரியுது பாருங்கள். அந்த ஸ்டிச் அந்த மடிப்பு பகுதி வந்துட்டு கரெக்டாக ஃபோல்டடாக தெ உங்களுக்கு வந்து அந்த அழுத்தம் தெரியும். அந்த அழுத்தத்துக்கு மேலே தான் இந்த துணி வந்து ஃபோல்ட் ஆகிருக்கணும். ரொம்ப உள்ளத்தலையும் வந்து ஃபோல்ட் பண்ணக்கூடாது. கரெக்டாக எதுக்கு நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம் இங்கே பாருங்கள். மடிக்கும்போது அந்த மடிப்பு பகுதி வந்துட்டு அந்த கால் இன்ச்சில் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா கேப் விட்டு, அது வந்து டச் ஆகிற மாதிரி இருக்கணும் அந்த மடிப்பு பகுதி. அப்புறம் அந்த மடிப்பு பகுதியில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. அந்த நம்ம ஸ்டார்டிங் அந்த மார்க் பண்ணி காமிச்சு இல்லைங்களா அந்த இடத்துல படிமான தையலுங்கிறது அந்த இடத்துல தான் போடணும். இதில் நல்லா தெரியுது பாருங்கள், அந்த அந்த ஷேடோவில் தெரியுது. அந்த கால் இன்ச் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா அந்த இடம் வந்து முடியிற இடத்துல இது ஃபோல்ட் ஆகணும் உங்களுக்கு இந்த கிராஸ் பீஸு. ஸோ அப்படி ஃபோல்ட் ஆகும்போது தான் இங்கே பாருங்கள் தெரியுது பாருங்கள், அதில் வச்சு நான் ஃபோல்ட் பண்ணுறேன் இப்படி. அப்படி ஃபோல்ட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கால் இன்ச்சுங்கிறது கரெக்டாக வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கால் இன்ச்சை நீங்கள் மேட்ச் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வச்சு இதை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இந்த மாதிரி மிஷினில் அந்த கால் இன்ச்சுங்கிறத அளவு வச்சு அந்த லைனை தாண்டாத மாதிரி இந்த கிராஸ் பீஸை வந்து ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பழகும்போது ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் வந்து நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். இல்லை ஃபஸ்ட்டே நீங்கள் அவசர அவசரமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான இது கிடைக்காது. இது பாருங்கள், எண்டில் கூட உங்களுக்கு அப்படி தான் முடியுது. கரெக்டாக அந்த இடத்துல பாருங்கள், அந்த ஃபோல்டட் வந்து அந்த மேலே உட்காரணும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு அந்த கால் இன்ச்சுங்கிறது கரெக்டான அளவாக நிற்கும் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். ஸோ ரஃப் அடித்து எண்ட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நம்ம தைச்சிருக்கிற ஸ்டிச்சஸ் வந்துட்டு ரொம்ப அழகாக ஃபஸ்ட்டு அந்த படிமான தையலோடு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே ஃபோல்ட் பண்ணி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஸ்டிச் போடும்போது ஹெம்மிங்கோ இல்லை வந்துட்டு டபுள் ஸ்டிச்சே வந்து நம்ம போடணும். ஸோ அந்த கிராஸ் பீஸ் வந்துட்டு அழகாக ஃபோல்டாகி நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஒன்றே ஒன்றே கால் இன்ச்சுங்கிறது வந்து ஃபோல்டாகி கால் இன்ச்சாக நம்மளுக்கு வந்து ஃபோல்டாகிருக்கு. இப்போ நீங்கள் இது திருப்பி மறுபடியும் ஒரே ஒரு ஸ்டிச்சு ஹெம்மிங்க்கு இல்லைனா நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். நான் வந்து ஹெம்மிங் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நல்லா பெரிய தையலாக வச்சு ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு, சரிங்களா, ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எண்டில் தான் போடணும் அந்த எண்டில் தான் போடணுன்ட்டு இல்லை, சென்டராக நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு விட்டுட்டிங்கன்னா லாங் ஸ்டிச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் டபுள் ஸ்டிச்சாக போடுறதா இருந்துச்சுன்னா உங்களோட ப்ளவுஸோட அந்த டெட் எண்டு அந்த லாஸ்ட் கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, அதோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டிச்சும் அதுக்கப்புறம் ஒரு ஃபூட் அளவு தள்ளியும் இன்னொரு ஸ்டிச்சும் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. ஸோ நெக்குக்கு வந்துட்டு உங்கள் இஷ்டம், ஹெம்மிங் பண்ணுறதும் இல்லை டபுள் ஸ்டிச் போடுறதும். ஸோ இந்த ப்ளவுஸ்க்கு நான் டபுள் ஸ்டிச் போடாத ஹெம்மிங் பண்ணுறதுனால நான் வந்துட்டு லாங் ஸ்டிச் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து லாங் ஸ்டிச் வந்து முடிச்சாச்சு. இப்போ நான் ஹெம்மிங் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து லாங் ஸ்டிச்சு, இந்த இடத்துல தான் நம்ம ஹெம்மிங் பண்ண போகிறோம். ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த லாங் ஸ்டிச் வந்து நம்ம பிரிச்சுருவோம். சரிங்களா? ஸோ ஹெம்மிங் வந்து முடிஞ்சிருச்சு, நீட்டாக வந்து ஃபினிஷிங் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கழுத்து பட்டி வந்துட்டு நீட்டாக ஃபினிஷிங் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.